ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் எட்டாவது சம்பள கமிஷன் படி அகவிலைப்படி ஓய்வூதியம் போன்றவை இரு மடங்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த எட்டாவது சம்பள குழு தான் கோடிக்கணக்கான மத்திய அரசு மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதிய அமைப்பை மாற்றி அமைக்கப் போகிறது. ஸோ இதனால் இதை பற்றி சொல்லும்போது அரசாங்கம் எட்டாவது ஊதியக்குழு ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்ற ஃபார்முலாவின்படி தான் ஊதிய குழுவானது ஊழியர்களின் சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை மாற்றியமைக்கும். சரி, ஃபிட்மென்ட் ஃபேக்டர் என்றால் ஒரு அரசு ஊழியரின் அடிப்படை ஊதியத்துடன் பெருக்கப்படும் ஓர் எண்ணாகும். இது திருத்தப்பட்ட சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை கணக்கிட உதவும். அதன் அடிப்படை ஃபார்முலாவானது மிகவும் எளிதானது. திருத்தப்பட்ட சம்பளம் ஈக்குவல் டு அடிப்படை சம்பளம் இன்ட்டு ஃபிட்மென்ட் ஃபேக்டர். பணவீக்கம், வாழ்க்கை செலவுகளில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதார சூழலுக்கு ஏற்ப இருப்பதை உறுதி செய்வதற்காக இந்த ஃபார்முலாவின்படி ஓய்வூதிய உயர்வானது வழங்கப்படுகிறது. மேலும் அரசு ஊழியர்களுக்கு ஏற்ற ஊதியத்தை மதிப்பிடுவதற்கு டாக்டர் வாலஸ் ஆக்ராய்டு உருவாக்கிய ஆக்ராய்டு ஃபார்முலாவையும் மத்திய அரசானது பரிசீலித்து வருவது. இந்த ஆக்ராய்டு ஃபார்முலா என்பது உணவு, உடை மற்றும் வீட்டு வசதி போன்ற அத்தியாவசிய தேவைகள் உட்பட குறைந்தபட்ச வாழ்க்கை செலவுகளின் அடிப்படையில் ஊதியத்தை மதிப்பிடுகிறது. இது சராசரி ஊழியர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து மற்றும் வாழ்க்கை முறை தேவைகளை பூர்த்தி செய்வதை உறுதி செய்கிறது. எட்டாவது ஊதிய குழுவின் ஃபிட்மென்ட் ஃபேக்டரானது 1.92 முதல் 2.08 வரை நிர்ணயிக்கப்படலாம் என்று முதற்கட்ட விவாதங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படியே ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் இருக்கும்.